திருப்பதி செல்லும் பக்தர்களுக்கு தேவஸ்தான நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகரித்து வரும் நிலையில் பக்தர்களின் பாதுகாப்புக்காக பல்வேறு நடவடிக்கைகளையும் தேவஸ்தானம் நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. திருப்பதி திருமலை நடைபாதையில் சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ள நிலையில் பக்தர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள திருப்பதி தேவஸ்தானம் பக்தர்களின் பாதுகாப்புக்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. புனித தலமான திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நாள்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து வருகின்றனர். அவர்களில் பலர் தங்களின் வேண்டுதலுக்காக அலிபிரி மற்றும் ஸ்ரீவாரி மெட்டு நடைபாதைகளை தேர்வு செய்து அதன் மூலம் பாத யாத்திரையாக நடந்து சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்து வருகின்றனர். மலைப்பாதையில் பாதயாத்திரையாக செல்லும் பக்தர்களின் பாதுகாப்புக்காக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் TTD பல்வேறு பாதுகாப்பு நெறிமுறைகளை செயல்படுத்தி வருகிறது. இருப்பினும் இந்த பாதைகளில் சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருவதால் தேவஸ்தானத்தை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அலிபிரி நடைபாதையில் சிறுத்தை தாக்கியதில் ஒரு பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இதேபோன்று மற்றொரு சம்பவம் நடந்தது. இதில் 4 வயது சிறுவன் ஒருவன் சிறுத்தை தாக்கியதில் பலத்த காயமடைந்தான். இந்த சம்பவங்கள் திருமலை வரலாற்றில் முதல் கொடிய விலங்கு தாக்குதல்கள் என கூறப்பட்டன. இருப்பினும் மலைப்பாதை மற்றும் மலை சாலைகளில் சிறுத்தைகள் அவ்வப்போது உலாவரும் காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளில் பதிவாகி பீதியை கிளப்பி வருகிறது.